நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் புதன்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? சுப முகூர்த்தம் மற்றும் மாசி மகம். யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். இன்று யாருக்கெல்லாம் இன்பம் நிறைந்த நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். நுட்பமான விஷயங்களை வெளிப்படுத்துவதில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, கற்பனை தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலைகள் மறையும். நண்பர்கள் மூலம் வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாய் வழி உறவுகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, பணிபுரியும் இடத்தில் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். நிதானமான செயல்பாடுகள் எதிர்ப்புகளை குறைக்கும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். கடகராசி அன்பர்களே, பழைய நினைவுகளால் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்பட்டு நீங்கும். உதவிகளால் அலைச்சல்கள் நேரிடலாம். எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றங்கள் நேரிடும். சிம்ம ராசி அன்பர்களே, புதிய வேலைக்கான சிந்தனைகள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். கன்னிராசி அன்பர்களே, உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் செயல்படவும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரம் நிமித்தமான புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். சகோதரி வழியில் அனுகூலம் உண்டாகும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும்.
விருச்சக ராசி அன்பர்களே, வியாபார பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். தாய் வழி உறவினர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சிந்தனை திறன் மேம்படும். தனுசு ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உடன் பிறந்தவர்களிடம் விவாதங்கள் தோன்றி மறையும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாள் பழைய பிரச்சனைகள் குறையும். மகர ராசி அன்பர்களே, தனவரவில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவிகளை செய்யும் பொழுது சிந்தித்து செயல்படவும். கும்பராசி அன்பர்களே, பொருளாதார ரீதியான சிக்கல்கள் குறையும். உத்தியோக பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பணிகள் முடியும். மீன ராசி அன்பர்களே, மனதில் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பழைய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். வியாபார பணிகளில் லாபங்கள் உண்டாகும்.